ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தக்காளி ஊறுகாய் வந்து வீட்டிலேயே ஹோம்மேடு முறையில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் எப்படி நீண்ட நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நல்லா பழுத்த தக்காளி வந்து நல்லா கழுவிட்டு இப்படி ஈரம் இல்லாமல் வந்து நான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை நம்ம வந்து வெட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம இதை பெரிய பெரிய பீஸாகவே வெட்டிக்கலாங்க. இது போல் துண்டு துண்டாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. வெட்டிட்டு நான் காட்டுறேங்க இது எல்லாத்தையும். பாருங்கள், இது போல் எல்லா தக்காளி பழத்தையும் நான் வெட்டி எடுத்தாச்சுங்க. ஒரு 1.5 கிலோ அளவுக்கு வெட்டி எடுத்துருக்குறேங்க நான். இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சு கொஞ்சமாக வந்து வெந்தயம் வறுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயத்தை வறுத்துக்கிறேங்க. ஏற்கனவே எனக்கு கடுகு வெந்தயம் ரெண்டுமே அரைச்சி வச்ச பொடி வந்து வேறு ஊறுகாய்க்கு அரைச்சது கொஞ்சம் இருக்குதுங்க. அதனால் கொஞ்சமாக வெந்தயம் மட்டும் இப்போ நான் வறுத்துக்கிறேங்க. இது கருகிடாமல் நம்ம லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க வெந்தயத்தை. பாருங்க, இது போல் பொரிஞ்சு வர அளவுக்கு பொன்னிறமாக நம்ம வறுத்து மணம் வர எடுத்துக்கலாங்க. தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. சின்ன தட்டில் நம்ம கொட்டி வச்சுட்டு திருப்பி அதே வடக்கில் நம்ம வச்சுக்கலாங்க. அடுப்பில் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாங்க. இப்போது நம்ம அந்த வெட்டி வச்சுக்கிற தக்காளி பழத்தை வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த பழத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்படி பாருங்கள், இப்போ இது கூடவே ஒரு 30 35 30 மிளகாய்க்கு பக்கம் வந்து நான் நல்லா காரமாக இருக்கிற மிளகாங்குது, இதையும் எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம பத்தலின்னா அதுக்கப்புறமா பார்த்துட்டு மிளகாய்த்தூள் வேணாலும் சேர்த்திக்கலாங்க. இது கூட கலந்து விட்டுறலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டாங்க. தக்காளி வெந்துச்சுன்னா அதிலிருந்தே தண்ணி வருங்க நம்மளுக்கு, அதுலேயே வெந்து வரட்டுங்க. புளி வந்து நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு இந்த அளவு வந்து நான் எடுத்துருக்குறேங்க. இது வந்து வீட்டிலையே எடுத்த புளி தாங்க, ஹோம்மேடு புளி தாங்க. இதில் கொட்டையோ நாரோ இல்லை எதுவுமே இல்லைங்க. நல்லா பேரிச்சம்பழம் போல் நல்லா நயமான நாட்டு புளிங்க. இதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வேக விடலாங்க. இப்போ அடுப்பை நம்ம ஹையில் வச்சுட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. நல்லா வெந்து வரட்டுங்க நம்மளுக்கு. இது கொதிக்கிறப்ப இடையில ஒரு தடவை நம்ம திறந்து கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம திருப்பி விட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு தக்காளியிலிருந்தே தண்ணி வந்திருக்குதுங்க. அந்த தண்ணியிலேயே இந்த மிளகா புளி எல்லாமே நல்லா வெந்து வரட்டுங்க.
இது போல் நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக ஈவனாக வெந்து வருங்க. திருப்பி கலந்துவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. இது போலவே நல்லா கொதித்து வர அளவுக்கு வேக வச்சுக்கலாங்க நம்ம. நான் இது கூட உப்புமே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு. திருப்பி நம்ம ஊறுகாய் வந்து தயாரிக்கிறப்ப பத்தலைனா திருப்பி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது போல் கலந்து கலந்து விட்டு நம்ம தண்ணியெல்லாம் நல்லா சுண்ட வத்துற அளவுக்கு நம்ம கலந்து கலந்து விட்டு வேக வச்சுக்கலாங்க. அந்த தண்ணியெல்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு வற்றி வரட்டுங்க. பாருங்க, இது போல் நம்ம கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அந்த எண்ணெய் இல்லாதனால கீழே வந்து அடி பிடிச்சிருங்க. தண்ணி இருக்குதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டோம்னா அடி பிடிச்சிருங்க நம்மளுக்கு. அதனால் இப்படி கலந்து விட்டே இருக்கணுங்க கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா. பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு இது போல் தொக்கு ஃபார்முக்கு வந்ததையும் தண்ணியெல்லாம் வற்றி நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாங்க. நம்ம அந்த தக்காளி வெட்டி வச்ச இந்த தட்டிலேயே இதை கொட்டி சீக்கிரமாக சூடு ஆறிக்குங்க நம்மளுக்கு. அதிலேயே வைக்கிறத விட இது போல் கொட்டி வச்சோம்னா இது சூடு ஆறட்டுங்க நம்மளுக்கு. பாருங்கள், இது முழுமையாக நம்மளுக்கு சூடு நல்லா சுத்தமாக ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இது போல் ஈரம் இல்லாமல் சுத்தமாக கழுவி வச்சுக்கிற மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம ரெண்டு பிரிவாக அதை பிரித்து சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. போதுங்க, பாதி அளவுக்கு இருந்தால் போதுங்க. சூடாக போட்டு அரைச்சோம்னா நம்மளுக்கு மேலே தெரிச்சு வந்துடுங்க. அதனால் இது ஜார் வந்து நம்மளுக்கு ரிப்பேர் ஆயிருங்க. அதனால் இது போல் நம்ம சூடு நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தது. இப்போ நம்ம இதில் கொட்டிட்டு திரும்ப நம்ம இன்னொரு தடவை இதை போட்டு அரைச்சிக்கலாங்க. இதை எடுத்து போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க நம்ம. பாருங்கள், ஃபஸ்ட்டு அரைச்ச கலவையில் சாப்பிட்டு பத்தல உப்பு பத்தாத மாதிரி தெரிஞ்சதுனால கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் இதிலேயே அரைச்சிக்கிறேங்க.
திரும்ப அதை நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நம்ம தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. இப்போது ஒரு 100-150 மில்லிக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க நான். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்ங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது. இப்போ தாளிப்புக்கு இதில் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க. நல்லா எல்லா கடுகும் பொரிஞ்சது. நாம் கொஞ்சமாக கருவேப்பிலைகள் வந்து கூட சேர்த்துக்கலாங்க. எல்லா கடுகு பொரிஞ்சு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. நம்மளுக்கு கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டுங்க. இப்போது இந்த வறுத்த வெந்தயத்தை ஒன்றும் பாதியமாக இது போல் இடித்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க இது கூடவே. இப்போது கருவேப்பிலையோட ஈரப்பதமெல்லாம் நம்மளுக்கு சத்தம் அடங்கிருச்சுங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற விழுதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்கிற எல்லா தக்காளி விழுதையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை வந்து சிம்லையே வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு நம்ம போல் கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மீடியம் சைஸில் அடுப்பை வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாங்க நம்ம. இது போல் மீடியம் சைஸில் வச்சுட்டு தீயை நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு அல்வா பதத்துக்கு வரணுங்க. நம்ம பெரிய கரண்டியாக வச்சு கையில் இது போல் பபுள்ஸ் விட்றப்ப தெரிச்சு விழுந்துருங்க. சூதானமாக நம்ம வந்து கலந்து விடணுங்க. எனக்கு வந்து கேமரா ஸ்டாண்டில் வந்து முட்டுது அப்படிங்கிறக்காக வந்து நான் சின்ன கரண்டி எடுத்துருக்குறேங்க. பெரிய கரண்டியை வச்சுட்டு சின்ன கரண்டியில் கலந்து விட்றதுக்காக வேண்டி எடுத்துருக்குறேங்க. நீங்கள் வந்து பெரிய கரண்டியிலேயே கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கை மேலே வந்து தெரிச்சு விழுகாமல் இருக்குங்க. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் போல் நான் வந்து கலந்து விட்டுருக்குறேங்க. தான் இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு ஊறுகாய் பதத்துக்கு பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாத பதத்துக்கு வந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்குதுங்க. நல்லா கம கமன்னு மணமாக நம்மளுக்கு ஊறுகாய் ரெடி ஆகிட்டுருக்குதுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தள்ளி விட்டோம்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் வருங்க. பெரட்டி விட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக பெரட்டுறதுக்கு பாருங்கள், அல்வா மாதிரி பெரட்டுறதுக்கு ஈஸியாக வருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் அந்த அரைச்சி வச்சுக்கிற கடுகுத்தூள் வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. ஏற்கனவே நம்ம வெந்தயத்தூள் சேர்த்துட்டோங்க. இதில் வெந்தயம் கடுகு ரெண்டுமே சரிசமமாக கலந்து அரைச்சி வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாங்க. ஊறுகாய் நிறைய இருக்கிறனால பெருங்காயம் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ கடைசியாக சேர்த்துனா தான் பெருங்காயம் வந்து நல்லா மணமாக இருக்குங்க. தூள் பெருங்காயம் தாங்க, அதனால் நம்ம கடைசியாக சேர்த்துனா போதுங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் நல்லா வறுத்து அதை நுணுக்கி வச்சுட்டு சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஏகமாக விழுகும்படி நம்ம தூவிட்டு கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு அட்டகாசமாக சூப்பராக ஒரு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கே நாக்கு குளறுதுங்க அதோட டேஸ்ட்டில் மணத்துலையும். சாப்பிட்ற ஆர்வத்தில் நாக்கு குளற ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், அட்டகாசமாக நம்மளுக்கு அல்வா மாதிரியே பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக ஊறுகாய் பதத்துக்கு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ கொஞ்சம் தீயை ஹையில் வச்சு நம்ம ஒரு நிமிஷம் வந்து கலந்து விட்டுக்கலாங்க நல்லா. பாருங்கள், திருப்பி போட்டாலும் நீங்கள் சூப்பராக வந்து அது பாட்டுக்கு அல்வா எப்படி விலகி போகுமோ அது போல் போகிற ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு வந்துருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான சுவையான தக்காளி ஊறுகாய் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. சூடு ஆற ஆற வந்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இருக்க இருக்க எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு தேங்கி சுற்றி நிற்க ஆரம்பிச்சிருங்க. சூடாக இருக்கிறனால கொஞ்சமாக லைட்டாக பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் லைட்டாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்குங்க. இன்னும் எண்ணெய் வேணாலும் நீங்கள் நான் அளவாக தான் எண்ணெய் ஊற்றுவோங்க எப்போவுமே. இதுவே எனக்கு வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. நீங்கள் இன்னும் எண்ணெய் வேணால் கூட இந்த வெது வெதுப்பு சூட்டில் இருக்கிறப்பவே கொஞ்சமாக நல்லா நான் கலந்து வச்சுக்கலாங்க. இது போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா காம்பினேஷனாக இருக்குங்க. வெரைட்டி மீல்ஸு, அப்புறம் வந்து நம்ம தாளித்த சாப்பாடு, தயிர் சாப்பாடு, லெமன் ரைஸு, தக்காளி சாதம் எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே நல்லா ஒரு டேஸ்ட்டாக நல்லா காம்பினேஷனாக இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.